ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். சுப்பிரமணிய சுப்பிரமணிய கடவுளுடைய பிறப்பும் கங்கையின் வரலாறும் ராமனுக்கு விஸ்வாமித்திரர் சொல்லி முடித்தார். தொடர்ந்து ராமா, முன்னொரு காலத்தில் சகரன் என்ற பெயருள்ள அயோத்தி மன்னன் ஒருவர் இருந்தார். அந்த சகரர் மிகவும் சூரர், தர்மத்திலே பற்று கொண்டவர். புதல்வனை அடைய வேண்டும் என்ற ஆசையோடு இருந்தார். இருந்தும் அவருக்கு பிள்ளைகளே உண்டாகவில்லை. கேசினி என்கின்ற விதர்ப்ப தேச ராஜாவுடைய புதல்விதான் அவருடைய முதல் மனைவி. அவளும் தர்மம் அறிந்தவள், உண்மையே பேசுகிறவள். காஷ்யபரது புதல்வியான சுமதி என்னும் அழகிய பெண் அந்த விதர்ப்ப தேச ராஜனுக்கு இரண்டாவது மனைவி. அழகில் அவளுக்கு ஒப்பானவள் யாரையுமே பார்க்க முடியாது. அந்த அரசன் அந்த இரண்டு மனைவிகளோடு கூட இமயமலையை அடைந்து அதிலுள்ள பிருகுப்ரஸ்ரவணம் என்கின்ற மலையில் தவம் செய்தார். இந்த மாதிரி தவத்தை நூறு வருடங்கள் செய்த பிறகு தவ வலிமை கொண்ட பிருகு என்கின்ற முனிவர் சகரரை பார்த்து, பாவங்கள் ஒழிந்து போன மன்னவனே, உனக்கு நல்லவர்கள் நல்லவர்களான அநேக புதல்வர்கள் உண்டாகப் போகிறார்கள். அதனால் நீ ஒப்பற்ற கீர்த்தியை அடையப் போகிறாய். உன் மனைவிகளில் ஒருவள் உன் குலத்தை விளங்க வைக்கும் ஓர் புதல்வனை பெறுவாள், மற்றொருத்தி அறுபதனாயிரம் புதல்வர்களை பெறுவாள் என்று வரமளித்தார். அந்த முனிவரின் இந்த வர வரத்தை அறிந்த அந்த இரண்டு மனைவிமார்களான ராஜகுமாரிகளும் முனிவரை பார்த்து கைகூப்பி, அந்தணரே, எங்களில் எவளுக்கு ஒரு புதல்வனும் எவளுக்கு பத பல புதல்வர்களும் பிறக்கப் போகிறார்கள்? அதை கேட்டறிய நாங்கள் ஆசைப்படுகிறோம். தங்களுடைய வரமும் உண்மையாக ஆகட்டும் என்னார்கள். அந்த இருவர்கள் இவ்வாறு சொன்னதை கேட்ட பிருகுமுனிவர் அவர்களை பார்த்து, பெண்களே, இந்த விஷயத்தில் உங்களுடைய விருப்பம் என்ன? அதை சொல்லுங்கள். ஒருவனாக பிறக்கப் போகிறவன் மட்டும் உங்கள் குலத்தை நிலைநிறுத்துவனாக நிலைநிறுத்தப் போகிறவனாக ஆகிறான். மற்றவர்கள் வீரர்களாகவும் கீர்த்தி பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். உங்களில் யார் எந்த வரத்தை வேண்டுகிறீர்களோ அதை சொல்லுங்கள். விஸ்வாமித்திரர் மேலும் சொன்னார், ராமா, அந்த முனிவரோடு அந்த வார்த்தையை கேட்ட கேசினி என்பவள் குலத்தை விளங்க வைக்கும் ஒரு புதல்வனை மட்டுமே யாசித்தாள். சக்கரரது மற்றொரு மனைவியும் கருடனுடன் பிறந்தவளுமான சுமதி என்பவள் மிகுந்த மகிழ்ச்சியோடு கீர்த்தி பெற்ற அறுபதாயிரம் பிள்ளைகளை வேண்டிக் கொண்டாள். அந்த சகர மன்னனும் தன்னுடைய மனைவிகளுடன் கூட அந்த முனிவரை வலம் வந்து அடிபணிந்து தன்னுடைய நகரத்திற்கு திரும்பினார்.
கொஞ்ச காலம் சென்றது. மூத்தவளான கேசினி என்பவள் கெட்ட காரியங்களில் பெயரெடுத்த அஸமஞ்சன் என்ற ஒரு புதல்வனை அந்த சகரரிடம் பெற்றாள். இரண்டாவது மனைவியான சுமதியோ ஒரு கர்ப்ப பிண்டத்தை ஈன்றாள். பல கருக்கள் அடங்கிய அந்த கர்ப்ப பிண்டத்திலிருந்து அறுபதனாயிரம் புதல்வர்கள் தோன்றினார்கள். செவிலித்தாய்மார்கள் நெய் நிறைந்த பாத்திரங்களில் அந்த பிண்டங்கள் காப்பாற்றப்பட்டு வைக்கப்பட்டு அந்த கர்ப்ப பிண்டத்திலிருந்து உண்டான அந்த புதல்வர்கள் எல்லோரும் பல நாட்கள் கழித்து இளமை பருவத்தை அடைந்தார்கள். அழகு, யவ்வனம் இவைகளோடு விளங்கினார்கள். ராமா, மூத்தவளான கேசினிக்கு பிறந்த மூத்த புதல்வனான அந்த அஸமஞ்சன் என்பவன் இந்த வம் மனித வம்சத்தில் உதித்தும் அதற்கு மாறான நடத்தை கொண்டவனாக எப்பொழுதும் ஊர்க்குழந்தைகளை பிடித்து தூக்கி சரயு நதியின் தண்ணீரில் எரிந்து முழுகின்ற அவர்களை பார்த்து வேடிக்கையாக சிரித்து வந்தான். நகர மக்களை இவ்வாறு துன்புறுத்தி கொண்டிருந்த அந்த கொடியவனை தந்தையான சகர மன்னர் நகரத்திலிருந்து துரத்திவிட்டார். அந்த அசமஞ்சனுக்கு அம்சுமான் என்று ஒரு புதல்வன் பிறந்தான். ஆனால் அவன் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தரும்படி பேசி மக்களுடைய அன்பை பெற்றான். அப்பொழுது சகரருக்கு யாகம் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை உண்டாயிற்று. அவர் புரோகிதர்களை அழைத்து யாகத்தை செய்யத் தொடங்கினார். சகர மன்னன் அஸ்வமேத யாகம் தொடங்குகிறான். அதில் வந்து இந்திரன் குதிரையை திருடுகிறான். இந்த அறுபதாயிரம் புதல்வர்களும் அந்த குதிரையை தேடிக்கொண்டு போகப் போகிறார்கள். இந்த கதையை கேட்டுக்கொண்டிருந்த ராமர் விஸ்வாமித்திரரை பார்த்து, சுவாமி, எங்கள் முன்னோரான அந்த சகரர் யாகத்தை எவ்வாறு நடத்தினார்? இதை நான் விரிவாக கேட்க விரும்புகிறேன் என்று வினவ விஸ்வாமித்திரர் புன்சிரிப்போடு கதையை கேட்க வேண்டும் என்ற ஆசையோடு இருந்த ராமனை பார்த்து, அந்த மகாத்மாவான சகரரது வரா வரலாற்றை சொல்கின்றேன் கேள். சிவபெருமானுக்கு மாமனாராக உள்ளதும் இந்திரனது வரத்தினால் உண்டானதும் மலைகளுக்கு அரசனாக விளங்குவதுமான இமயமலையானது விந்திய மலை வரை பரவி ஒன்றை ஒன்று பார்ப்பவைகளாக விளங்குகின்றன. அந்த இரண்டு மலைகளின் நடுவில் இந்த யாகமானது நடைபெற்றது. ஏனென்றால் அந்த இடமானது யாகம் செய்வதற்கு மிகவும் உகந்ததாக இருந்தது. நல்ல வில்லாளியான அந்த அம்சுமான் தன்னுடைய பாட்டனாராகிய சகரமன்னருடைய கட்டளை கட்டளையை நிறைவேற்றுவனாக யாக குதிரையை காப்பாற்றும் பொருட்டு அதனுடன் பின்தொடர்ந்து சென்றான். யாகத்தை புரியும் அந்த மன்னவரால் ஓட்டிவிடப்பட்ட அந்த குதிரையை தேவேந்திரன் ஒரு அரக்கனுடைய ரூபம் எடுத்துக்கொண்டு பருவ நாளில், அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி, திருடி கொண்டு போய்விட்டான். அந்த யாகத்தில் குதிரையானது திருடி கொண்டு போகப்பட்டவுடன் புரோகிதர்கள் எல்லோரும் எஜமானனான மன்னரை பார்த்து, ஓ சகர மன்னனே, குதிரையோ பலாத்காரமாக இப்பொழுது பருவ நாளில் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. நீ நீர் இப்பொழுது திருடி போனவனை வென்று குதிரையையும் மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்த யாகத்தில் ஏற்படும் கெடுதியானது நம் எல்லோருக்கும் துன்பத்தை விளைவிக்கும். ஆகையால் அரசனே, இந்த யாகமானது எவ்விதம் கெடுதி இல்லாமல் ஆகுமோ அவ்விதம் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். புரோகிதர்கள் இவ்வாறு சொன்னதை கேட்ட அரசனும் அந்த சபை நடுவே தன்னுடைய அறுபதனாயிரம் குமாரர்களை பார்த்து, ஓ புதல்வர்களே, இந்த யாகத்தில் அரக்கர்கள் உள்ளே புகுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் இந்த பெரிய யாகமானது மகான்களால் பரிசுத்தமான மந்திரங்களோடு கையாளப்பட்டு வருகிறது. ஆகையால் இப்பொழுது நீங்கள் செல்லுங்கள், குதிரையை தேடுங்கள். கடலை மாலையாக அணிந்து கொண்டிருக்கும் இந்த பூமி முழுவதையும் தேடுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு யோஜனை விஸ்தீரணத்தை அடையுங்கள். திக்கஜங்களையும் அகீந்திரனையும் மாதுலம் என்ற நாகத்தையும் பார்த்து அவர்களை போற்றி அவர்களிடம் விடைபெற்று குதிரையை காணும் வரை தேடுங்கள். மேலும் தேவர்களுடைய உலகத்திலும் பிரம்மாவின் இருப்பிடத்திலும் தேடுங்கள். நாகலோகத்தை அடைந்து அவ்விடத்திலும் விடாது தேடுங்கள். பூமியை முழுவதும் தோண்டுங்கள். சூரியன் உத உதிக்கின்ற உதய பர்வத்திலிருந்து மேற்கே மறையும் அஸ்தகிரி வரையில் தேடி தேடி குதிரையையும் குதிரையை திருடினவனையும் கண்டுபிடித்து நீங்கள் எல்லோரும் குதிரையோடு திரும்புங்கள். நானோ இப்போது யாக தீட்சையில் இருக்கிறேன். ஆதலால் நான் வெளியே வர முடியாதவனாக இருக்கிறேன். நான் எனது பேரன் அம்சுமானோடும் புரோகிதர்களோடும் குதிரையை காணும் வரை இங்கேயே இருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் நன்மை உண்டாகட்டும் என்று சொன்னார். விஸ்வாமித்திரர் தொடர்ந்து கதையை சொல்லுகிறார். ராமா, தந்தையால் இவ்வாறு சொல்லப்பட்ட வீரர்களான அந்த ராஜகுமாரர்கள் அறுபதனாயிரம் பேர்களும் மிகவும் மகிழ்ச்சி கொண்டவர்களாகி தந்தையை வலம் வந்து அவருடைய அடிபணிந்து அவருடைய கட்டளைப்படி பூமியை அடைந்தார்கள். ஒவ்வொருவனும் ஒரு யோஜனை தூரம் அளவு நீளமுள்ளதுமான பூமியின் ஸ்தலத்தை வஜ்ராயுதத்துக்கு ஒப்பாக இருந்த அவர்களுடைய கைகளால் பிளந்தார்கள். இடிக்கு ஒப்பான சூலங்களாலும் பயத்தை தரும் கலப்பைகளாலும் பிளக்கப்பட்ட பூமியானது அப்பொழுது கதறிற்று. இந்த பிளக்கும் காரியத்தினால் கொல்லப்பட்ட பிராணிகள், நாகர்கள், அசுரர்கள், அரக்கர்கள் இவர்களுடைய கூக்குரல் பொறுக்க முடியாதபடி அங்கே ஒலித்தது. அவர்கள் அந்த உத்தமமான பாதாள லோகத்தையும் பூமியையும் அவ்வாறு அறுபதனாயிரம் யோஜனைகள் பிளந்தார்கள். அந்த இளவரசர்கள் மலைகள் நிறைந்த ஜம்பு தீபத்தையும் தோண்டி எல்லா இடமும் திரிந்தார்கள். அதனால் கந்தர்வர்கள், அசுரர்கள், பன்னர்கள், தேவர்கள் இவர்கள் எல்லோரும் நடுங்கிக் கொண்டு பிரம்மதேவரை சென்றடைந்தார்கள். பயந்தவர்களாகவும் வாடிய முகம் கொண்டவர்களாகவும் தேவர்களை பார்த்து தேவர்கள் பிரம்மாவை பார்த்து, ஓ பிரம்மதேவரே, அந்த சகரருடைய புதல்வர்களால் பூமி முழுவதும் தோண்டப்படுகிறது. மகாத்மாக்களாக பாதாள லோகத்தில் வசிக்கும் பலர் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் யாரை சந்தித்தாலும் இவன்தான் எங்கள் யாதையை யாகத்தை கெடுத்தவன், குதிரையை திருடவன் என்று சொல்லிக்கொண்டு உயிர் பிராணிகள் எல்லாவற்றையும் கொலை புரிகின்றார்கள் என்று பிரம்மதேவரிடம் தெரிவித்துக் கொண்டார்கள். பயத்தினால் நடுங்கிக் கொண்டிருந்த அந்த தேவர்களை பார்த்து பிரம்மதேவர், தேவர்களே, இந்த பூமியானது திருமாலுடைய மூத்த மனைவி. ஆகையால் அந்த வாசுதேவனே பூமியை எப்பொழுதும் தாங்கி வருகிறார். அந்த வாசுதேவர் கபில முனிவருடைய வடிவத்தை அடைந்து அவருடைய கோபத்தின் கடுமையினால் அந்த அறுபதனாயிரம் பேர்களையும் எரித்துவிடப் போகிறார். மேலும் ஒவ்வொரு கல்பத்திலும் இந்த பூமிக்கு பிளப்பும் இந்த கதியும் ஏற்படும் என்பது முன்பே நிச்சயிக்கப்பட்டதாகும். இந்த சகர மன்னனுடைய மக்களின் நாசத்தை பற்றியும் முன்பே தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் தேவர்களுக்கு சொன்னார். அந்த பிரம்மதேவருடைய இந்த சொற்களை கேட்ட முப்பத்தி ரெண்டு கோடி தேவர்களும் மகிழ்ச்சி கொண்டு திரும்பி போனார்கள். அப்பொழுது பூமியானது பிளக்கப்படுகையில் அந்த சகரரது புதல்வர்களுக்கு மாத்திரம் இடி விழுந்தால் போல் ஒரு சப்தம் தெளிவாக கேட்டது. அவர்கள் எல்லோரும் பூமியை பிளந்துவிட்டு எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஊர் திரும்பி தந்தையை வலம் வந்தார்கள். அவரை பார்த்து, தந்தையே, நாங்கள் பூமி முழுவதும் குடைந்து பார்த்தோம். பிசாச்சர்கள், நாகர்கள், பன்னர்கள் இவர்கள் யாவரும் எங்களால் கொலை செய்யப்பட்டார்கள். தேவர்கள், அசுரர்கள், அரக்கர்கள் யாவரும் அவ்வாறே எங்களால் கொல்லப்பட்டார்கள். குதிரையையும் குதிரையை திருடினவனையும் மாத்திரம் எங்களால் காண முடியவில்லை. இதற்கு மேல் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆலோசித்து எங்களுக்கு கட்டளையிடுங்கள் என்றார்கள். அந்த புதல்வர்கள் இவ்வாறு சொன்னதை கேட்ட சகர மன்னர் கோபம் கொண்டு, பிள்ளைகளே, நீங்கள் மறுபடியும் பூமியை பிளந்து தோண்டுங்கள். குதிரையை திருடியவனை அடைந்து காரியம் கைகூடியவர்களாக திரும்புங்கள் என்றார். தந்தை இவ்வாறு சொன்னவுடன் அந்த அறுபதனாயிரம் பேர்களும் பாதாள உலகத்திற்கு விரைந்து ஓடிப்போனார்கள். அந்த பாதா உல பாதாள உலகம், அதாவது ரசாதலம் தோண்டப்படும் பொழுது பூமியை தாங்கிக் கொண்டு நிற்கும் விரூபாட்சம் என்ற திக்கஜத்தை பார்த்தார்கள். அந்த யானையானது வனங்கள் மலைகள் அடங்கிய பூமி முழுவதையும் தன்னுடைய தலையால் தாங்கிக் கொண்டிருந்தது. பருவ காலத்தில் அந்த பெரிய யானையானது களைப்படைந்து அதனால் இளைப்பாறுவதற்கு எப்பொழுது தனது தலையை அசைக்கின்றதோ அப்பொழுது பூகம்பம் உண்டாகும். அந்த சகரரின் புதல்வர்கள் எல்லோரும் அந்த பெரிய யானையை வலம் வந்து அதை பூஜித்துவிட்டு பாதாள உலகத்தை மேலும் பிளந்து கொண்டு போய் சென்றார்கள். முதலில் கிழக்கு திசையையும் பிறகு தெற்கு திசையையும் பிளந்தார்கள். அப்பொழுது பெரிய மலைக்கு ஒப்பானதும் பூமியை தலையால் தாங்கிக் கொண்டிருப்பதுமான மகாபதம் என்கின்ற மற்றொரு திக்கஜமான யானையை பார்த்தார்கள். அப்பொழுது அவர்கள் மிகவும் ஆச்சரியமடைந்தார்கள். அந்த யானையையும் வலம் வந்து மேற்கு திசைக்கு போனார்கள். அங்கே சௌமியம் என்னும் திக்கஜத்தை பார்த்தார்கள். அதையும் வலம் வந்து வணங்கி குசநலம் க்ஷேமமெல்லாம் விசாரித்துவிட்டு சோமவதி என்கின்ற வடக்கு திசையை தோண்டுவதற்கு தொடங்கினார்கள். அந்த திசையில் பனி போல வெளுத்த மேனியை கொண்ட பத்திரன் என்னும் யானையானது பூமியை தாங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அவர்கள் எல்லோரும் அதையும் நன்றாக தொட்டு வலம் வந்து பின்னர் வசுதாதலம் என்கின்ற பாதாள உலகத்தை தோண்டினார்கள். பின்னர் அவர்கள் வடகிழக்கு திசையை அடைந்து கோபத்தோடு பூமியை நன்றாக தோண்டினார்கள். அந்த இடத்தில் ஆதியான வாசுதேவர் கபில முனிவருடைய உருவம் கொண்டு அவ்விடத்தில் வீற்றிருப்பதையும் அவரது அருகே அந்த யாக குதிரையும் கண்டு மகிழ்ச்சியடைந்தவர்கள் அந்த நிமிடமே கோபம் கொண்டு மண்வெட்டி, கலப்பை, மரங்கள், கற்கள் இவைகளை கையில் ஏந்தி கபிலரை பார்த்து, நில் நில் ஏ துஷ்டனே, நீதான் யாக குதிரையை திருடியவன், நாங்கள் சகர மன்னருடைய புதல்வர்கள் என்று ஆணவத்தோடு சொன்னார்கள். கபிலர் அவர்களை பார்த்து ஒரு பெரும் சப்தம் போட்டார். எல்லோரும் பஸ்மமாகிவிட்டார்கள். இங்கே ராஜா தன்னுடைய புதல்வர்கள் நீண்ட நாட்கள் ஆகியும் திரும்பி வரவில்லை என்று தன்னுடைய பேரன் அம்சன அம்சுமானை அழைத்தான். அழைத்து, குழந்தாய், நீயோ எல்லா கலைகளிலும் தேர்ச்சியடைந்த சூரனாகவும் குலத்தின் பெருமையை காப்பனாகவும் இருக்கிறாய். உன்னுடைய சிறிய தந்தைகளுடைய தற்கால நிலைமையையும் குதிரை யாரால் திருடப்பட்டதோ அவனையும் அறிந்து வா. பூமிக்குள்ளிருக்கும் பூதங்களெல்லாம் மிகவும் பலம் படைத்தவைகள், பெரிய உருவம் படைத்தவைகள். ஆகையால் நீ வில்லையும் கத்தியையும் கையில் எடுத்துக்கொள். நீ வணங்க வேண்டியவர்கள் யாரோ அவர்களையெல்லாம் வணங்கு. உனக்கு இடையூறு விளைப்பவர்கள் யாரோ அவர்களையெல்லாம் கொன்று காரியத்தை நிறைவேற்றி என்னுடைய வேள்வியானது முடிவடையும்படி செய்து திரும்பி வா என்றார். பாட்டனார் சொன்னதை கேட்ட அம்சுமான் வில்லையும் கத்தியும் எடுத்துக்கொண்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தார். அந்த அம்சுமான் தன்னுடைய சிற்றப்பன்மார்களால் குடையப்பட்டிருக்கும் பூமிக்குள் இருக்கிற வழியை அடைந்தார். அந்த இடத்தில் அசுரர்கள், தானவர்கள், அரக்கர்கள் இவர்களாலும் பிசாச்சங்கள், பட்சிகள், சர்ப்பங்கள் இவைகளாலும் வணங்கப்படுகின்ற திக்கஜத்தை பார்த்தார். அவர் அதை வலம் வந்தார். அதனுடைய நலத்தை விசாரித்தார். குதிரையை திருடினவனை பற்றியும் விசாரித்தார். திக்கஜமும் அந்த அம்சுமானின் வார்த்தையை கேட்டு அன்போடு அவரை பார்த்து, ஓ அசமஞ்சன் புதல்வனே, நீ காரியம் கைகூடியவனாக குதிரையை அடைந்து விரைவில் திரும்பி வருவாய் என்று சொல்லிற்று. அந்த வார்த்தையை கேட்ட அம்சுமான் மற்ற திக்கஜங்களையும் முறைப்படி விசாரிக்கத் தொடங்கினார். சமயத்திற்கு தகுந்தாற்போல் எல்லா பாஷைகளிலும் பேசவல்ல அந்த திக்கஜங்கள் அந்த ராஜகுமாரனை ஆசீர்வதித்து குதிரையை அடைந்தவனாகவே நீ திரும்பி போவாய் என்று விடை கொடுத்தன. அந்த திக்கஜங்களுடைய சொல்லை கேட்ட அம்சுமான் மேலும் வேகமாக நடந்து தன்னுடைய சிறிய தந்தையர்கள் எந்த இடத்தில் சாம்பல் குவியலாக செய்யப்பட்டார்களோ அங்கே சென்றார். அந்த சாம்பல் குவியலை கண்டவுடன் அவர் மிகவும் மனவர்த்தம் அடைந்து வாய்விட்டு கதறினார்.
அடக்க முடியாத துயரத்தை அடைந்த அவர் அப்பொழுது பக்கத்தில் மேய்ந்து கொண்டிருந்த யாக குதிரையையும் பார்த்தார். இறந்த அவர்களுக்கு தர்ப்பணத்தை செய்ய வேண்டி அவர் அந்த தண்ணீர் இருக்கும் இடத்தை தேடி பார்த்தார். ஆனால் எங்கேயும் தண்ணீர் காணப்படவில்லை. அதனால் அவர் வெகு தூரம் கண்ணோக்கி பார்த்தால் இறந்தவர்களின் மாமனான கருட பகவானை பார்த்தார். அந்த கருட பகவான் அம்சுமானை பார்த்து, ஓ மானிடரில் மானிடர்களில் உயர்ந்தவனே, நீ ஏன் துயரப்படுகிறாய்? இவர்கள் யாவரும் கொல்லப்பட்டதானது உலகிற்கே நன்மையை தரக்கூடியதாக ஆகும். இந்த வீரர்கள் யாவரும் புகழ்பெற்ற அந்த கபில முனிவரால் கொள் கொளுத்தப்பட்டார்கள். ஆதலால் இவர்களுக்கு சாதாரண தண்ணீரை கொண்டு தர்ப்பணம் செய்யலாகாது. ஹிமவானுக்கு மூத்த மகளான கங்கையின் தண்ணீரை கொண்டு நீ இவர்களுக்கு தர்ப்பணம் செய். உலகத்தை புனிதமாக்கும் அந்த கங்கையின் தண்ணீர் சாம்பலாக செய்யப்பட்ட இவர்களை நனைக்க வேண்டும். அந்த சாம்பல் அந்த தண்ணீரால் நனைக்கப்பட்டவுடன் அந்த அறுபதனாயிரம் புதல்வர்களும் ஸ்வர்க்கத்தை அடைவார்கள். நீ அந்த கங்கையை தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு அழைத்து வா. முடியுமானால் கங்கையை கீழே இறங்கி வரும்படி கீழே இறங்கி வரும்படி செய். உனக்கு கடவுள் அருள் உண்டாகும். நீ இப்பொழுது குதிரையை பிடித்துச் செல். முதலில் பாட்டனாரின் யாகத்தை செய்து முடி என்று கருடான் கருட பகவான் அவனிடம் தெரிவித்தார். கருட பகவான் சொன்னதை கேட்ட அம்சுமான் அந்த குதிரையையும் கைப்பற்றி கொண்டு கீர்த்தியோடு திரும்பினார். அப்பொழுது யாகதோட்ச யாகதீட்சையோடு இருந்த சகர மன்னனை அடைந்து கருடன் சொன்னதையெல்லாம் அவ்வாறே எப்படி சொன்னாரோ அதையெல்லாம் தெரிவித்தார். துயரத்தை கொடுக்கின்ற அந்த வார்த்தைகளை கேட்ட சகர மன்னர் யாகத்தை முறைப்படி செய்து முடித்தார். யாகம் முடிந்தவுடன் மன்னர் தன்னுடைய நகரத்துக்கு சென்றார். ஆனால் அவர் கங்கையின் வரவில் எப்படி வரவழைப்பது என்பதற்கு எந்த வழியையும் அவருக்கு காணப்படவில்லை. அவ்விதமே அவர் முப்பதனாயிரம் ஆண்டுகள் ராஜ்ய பரிபாலனம் செய்து சொர்க்கம் போய் சேர்ந்தார். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.